Hello friends, நான் உங்கள் web developer Tamil. Welcome to HTML session 8. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்புட் டேக்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய சில டைப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு முன்ன வீடியோ, அதாவது HTML session 7ல் இன்புட் டேக்ஸ்னா என்ன, இன்புட் டேக்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய சில டைப்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க என்னோட சேனலில் வீடியோ இருக்கும், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஈஸியாக மொபைல்லே வெப் டெவலப்மெண்ட் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all input tag எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இன்புட்டுன்ற டெக்ஸ்ட்டை நான் இந்த இடத்துல கொடுக்குறேன். இன்புட்டுன்னு டெக்ஸ்ட்டை கொடுத்த உடனே கீழே இந்த ஆப்ஷன் அடுத்து பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனில் எமிட்டுன்ற ஆப்ஷன் நான் எனேபிள் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல இன்புட் டேக் கிரியேட் ஆயிடுச்சு. வாங்க இதோட டைப்ஸை பற்றி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். First of all button input டைப்பை எப்படி கிரியேட் பண்ணலான்னு சொல்லி தந்துடுறேன். இந்த பட்டன் இன்புட் டைப்ஸில் 2 டைப்ஸ் ஆஃப் இன்புட் டைப்ஸ் இருக்குது. ஒன்று சப்மிட் அண்டு ரீசெட்டுன்ற டைப் இருக்குது. அது எப்படி கிரியேட் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இன்புட் டைப்பில் டைப் ஆட்ரிபியூட்டுக்குள்ளே நான் சப்மிட்டுன்ற வேல்யூ கொடுக்குறேன். சப்மிட்டுன்ற வேல்யூ கொடுத்த உடனே இந்த இடத்துல அந்த வேல்யூ டிக்ளேர் ஆயிடுச்சு. வாங்க இப்போ ரன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, அந்த டைப் ஆட்ரிபியூட்டில் சப்மிட்ன்ற வேல்யூ கொடுத்ததுனால இந்த இடத்துல சப்மிட் டைப் ஆஃப் பட்டன் ஒன்று கிரியேட் ஆயிருச்சு. இதோட யூசேஜ் என்னன்னா, எதனா ஒரு யூசரோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை சப்மிட் பண்ணும்போது அது ஒரு டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுவோம். அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த இடத்துல சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த சப்மிட்டை கொடுக்கும்போது அந்த டேட்டா வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் மூலியமா ஸ்கிரிப்ட் எழுதி இந்த டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த சப்மிட் பட்டன் யூஸ் பண்ணுவோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த டைப்பாக ரீசெட்டுன்ற பட்டன் எப்படி கிரியேட் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல சொல்லிடுறேன். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் ரீசெட்டுன்ற வேல்யூ நான் டிக்ளேர் பண்ணுறேன். இந்த ரீசெட்டுன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுக்கிறேன். பார்த்தீங்களா, அந்த இடத்துல டைப் ஆட்ரிபியூட்டில் ரீசெட்டுன்னு கொடுத்ததுனால இந்த இடத்துல ரீசெட் பட்டன் கிரியேட் ஆயிருக்கு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டில் எதனா ராங்காக எதனா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து ரீசெட் பண்ணி திரும்பியும் ரைட் பண்ணுறதுக்காக இந்த ரீசெட் பட்டனை யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கலருன்ற இன்புட் டைப்பை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் கலருன்ற வேல்யூ ஆட் பண்ணுறேன். இந்த கலருன்ற வேல்யூ ஆட் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல சின்னதாக ஒரு கலர் இன்புட் பாக்ஸ் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல கிளிக் பண்ணி எதனா ஒரு கலரை சூஸ் பண்ணுவோம், ஆல்டர்னேட் பண்ணுறவோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல செட்டுன்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல கலர் வந்து இன்செர்ட் ஆகிடும். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, எதனா ஒரு இமேஜில் கலரை ஆட் பண்ணவோ ஆர் டிராயிங்கில் எதனா கலர் இன்புட் கொடுக்கறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணி தான் எனேபிள் பண்ணுவோம். அதை பற்றி வர வீடியோக்கள்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம்.
அடுத்த இன்புட் டைப்பாக பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டேட் டைம் லோக்கலுன்ற ஒரு இன்புட் வேல்யூ இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் இந்த டேட் டைம் லோக்கலுன்ற இன்புட்டை கால் பண்ணுறேன். இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணிட்டேன். வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு இன்புட் பாக்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. இதை நம்ம கிளிக் பண்ணும்போது மேலே டேட் அண்டு இயர்லாம் செட் பண்ணுற மாதிரி ஒரு இன்புட் கிரியேட் ஆயிருக்கு. கீழே டைம் செட் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு இன்புட் கிரியேட் ஆயிருக்கு. இதை நம்ம இன்புட் செட் பண்ணிட்டு செட்டுன்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல அந்த இன்புட் வந்து கிரியேட் ஆகிடும். இதுக்கு தான் நம்ம இந்த இன்புட் டைப்பை யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா வெறும் டேட் அண்ட் டைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேட் அண்ட் டைமுக்கும் டேட் அண்ட் டைம் லோக்கலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டேட் அண்ட் டைம் லோக்கலில் வந்து இன்புட்டை செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டேட் அண்ட் டைமில் மட்டும் இன்புட்டை மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க இதுக்கான டிஃப்ரெண்ட் வந்து ரன் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த இடத்துல டேட் அண்ட் டைம்னு கொடுக்குறேன். வெறும் டேட் அண்ட் டைம்னு மட்டும் வேல்யூ கொடுத்துட்டேன். வாங்க இப்போ ரன் பண்ணி காட்டிடுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல இன்புட் பாக்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. பட் ஆனால் இந்த இடத்துல மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த இடத்துல நான் ஒரு 12 PMனு கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த இடத்துல டேட்டையும் நம்ம மேனுவலாக டிக்ளேர் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் நம்ம இந்த இன்புட் டைப்பை யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம எந்த டைப்பை பற்றி பார்க்க போறோம்னா ஃபைல் டைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபைல் டைப் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு இன்புட்டில் எதனா ஃபைல் ஆட் பண்ணுறதுக்கு, அதாவது ஆடியோ, வீடியோ, இல்லைனா PDF file, இல்லைனா வேர்ட் ஃபைல் ஆட் பண்ணுறதுக்குலாம் இந்த ஃபைல் டைப் யூஸ் ஆகுது. எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இடத்துல ஃபைலுன்ற வேல்யூ நான் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறேன் டைப் ஆட்ரிபியூட்டில். வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஃபைல் டைப் இன்புட் வாங்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கிரியேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல சூஸ் ஃபைலுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது டேரெக்டாக இது வந்து ஃபைல் ஃபோல்டருக்குள்ளே போகும். நான் இந்த இடத்துல ஒரு இமேஜ் ஃபைலை கிளிக் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த இமேஜ் ஃபைலை கிளிக் பண்ணதுனால இந்த இடத்துல அந்த இமேஜ் ஃபைல் வந்து இன்புட் வாங்கிக்கிச்சு. இதுக்கு தான் நம்ம இந்த ஃபைலுன்ற டைப் வந்து யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக நம்ம எந்த இன்புட்டை பற்றி பார்க்க போகிறோம்னா சர்ச்ன்ற ஒரு இன்புட் வேல்யூ இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் அந்த சர்ச்ன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். இந்த இடத்துல இந்த வேல்யூ டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணி காட்டிடுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல நார்மலாக நம்மளுக்கு இன்புட் பாக்ஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி தான் கிரியேட் ஆயிருக்கு. பட் ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல எதனா ஒரு டெக்ஸ்ட்டை டைப் பண்ணும்போது சைடில் வந்து அந்த கிராஸ் ஐக்கான் காட்டுது பார்த்தீங்களா, இதுக்கு தான் நம்ம இந்த இன்புட் டைப்பை யூஸ் பண்ணுறோம். இந்த கிராஸ் ஐக்கானை நம்ம கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல கொடுத்த இன்புட் வந்து எரேஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதுக்கு தான் நம்ம இந்த சர்ச்ன்ற டைப் யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம்.
அடுத்த இன்புட் டைப்பாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வீக்குன்ற ஒரு இன்புட் வேல்யூ இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் வீக்குன்ற வேல்யூவை நான் டிக்ளேர் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுடுறேன். பார்த்தீங்களா, இங்கே ஒரு இன்புட் பாக்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. இந்த இன்புட் பாக்ஸை கிளிக் பண்ணும்போது 52 வீக்ஸ், அதாவது 1 இயருக்கு வந்து 52 வீக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அதை தான் நான் இந்த இடத்துல ஷோ ஆகுது. இந்த இடத்துல நான் ஒரு ரேண்டமாக ஒரு வீக்கை செலக்ட் பண்ணி, அதாவது நம்ம இப்போ 52னா நம்ம 15th வீக்கில் இருக்கோம்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல 2025 கொடுத்துட்டு செட்டுன்னு கொடுத்தோம்னா இந்த இடத்துல செட் ஆகிடும் அந்த வீக்கு. இதுக்கு தான் நம்ம இந்த வீக்குன்ற ஒரு வேல்யூவை யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லுன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அது எப்படி இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணலாம்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் டெல்லுன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். வாங்க இப்போ ரன் பண்ணுவோமா? பார்த்தீங்களா, இந்த இடத்துல நார்மலாக ஒரு இன்புட் பாக்ஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் ஆயிருக்கா. இந்த இடத்துல ஒன்லி நம்பர்ஸை மட்டும் தான் இன்புட் வாங்க முடியும். அதாவது நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, எதனா ஒரு ஃபோன் நம்பரை இன்புட் கொடுக்குறோன்னா நம்ம இந்த டெல்லுன்ற ஒரு இன்புட் வேல்யூவை யூஸ் பண்ணி இந்த இடத்துல ஃபோன் நம்பர் கொடுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் 123456789 0ன்ட்டு ஒரு ஃபோன் நம்பரை டிக்ளேர் பண்ணிட்டு நான் இதை இன்புட் கொடுக்குறேன்னா இதுக்கு தான் நம்ம இந்த இன்புட் வேல்யூ யூஸ் பண்ணுறோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ரேஞ்சுன்ற ஒரு இன்புட் வேல்யூ இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்டில் அந்த ரேஞ்சுன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணுறேன். இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க இப்போ ரன் பண்ணி கேட்டுறேன். பார்த்தீங்களா, அந்த டைப் ஆட்ரிபியூட்டில் நம்ம ரேஞ்சுன்ற வேல்யூ டிக்ளேர் பண்ணதுனால இந்த இடத்துல ஒரு ஸ்லைடர் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. இந்த ஸ்லைடர் எதுக்கு நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம்னா, ஒரு வீடியோவில் வால்யூம் டிக்ரீஸ் பண்ணவோ ஆர் இன்க்ரீஸ் பண்ணவோ, இல்லைனா நம்ம ஒரு இ-காமர்ஸ் வெப்சைட்டில் ஒரு ப்ரைஸை நம்ம அலைன் பண்ணி வச்சுக்கிறதுக்காக நம்ம இந்த இன்புட் வேல்யூ யூஸ் பண்ணோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா இமெயிலுன்ற ஒரு இன்புட் வேல்யூ இருக்கு, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த டைப் ஆட்ரிபியூட்ல இமெயிலுன்ற வேல்யூவை நான் டிக்ளேர் பண்றேன். இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க ரன் பண்ணி காட்டிடுறேன். பாத்தீங்களா, இந்த இடத்துல நார்மலா இன்புட் பாக்ஸ் கிரியேட் ஆகிற மாதிரி தான் இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கு. இதை நம்ம எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுவோம்னா, எதனா ஒரு யூசர் கிட்டலேருந்து இமெயிலை இன்புட் வாங்கணும்னா நம்ம இந்த இமெயிலுன்ற டைப் யூஸ் பண்ணி இன்புட் வாங்கிக்கலாம். இதுக்கு தான் நம்ம இந்த மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். வாங்க அடுத்த டைப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்த டைப்பாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா யூஆர்எல்னு ஒரு இன்புட் வேல்யூ இருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் ஆட்ரிபியூட்ல அந்த யூஆர்எல் வேல்யூவை டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த இடத்துல நார்மலாக ஒரு இன்புட் பாக்ஸ் கிரியேட் ஆகிற மாதிரி தான் கிரியேட் ஆயிருக்கு. இது நம்ம எதுக்கு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம்னா, எதனா ஒரு யூஆர்எல்ல இதில் டிக்ளேர் பண்ணிட்டு இந்த யூஆர்எல் வந்து ரீடைரக்ட் ஆகிறதுக்கு சப்மிட்டுன்ற ஒரு ஆப்ஷன் பார்த்தோம்ல இன்புட் டைப்லேயே, அதை நம்ம கொடுக்கும்போது இந்த யூஆர்எல் பேத்துக்கு இந்த பேஜ் வந்து ரீடைரக்ட் ஆகும். இதுக்கு தான் நம்ம இந்த யூஆர்எல்ன்ற வேல்யூ யூஸ் பண்ணுறோம்.
இவ்வளோதான் friends, input types and method. இந்த செஷனை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த செஷனில் வர கான்செப்ட்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஈஸியாக நீங்கள் மொபைலில் வெப் டெவலப்மெண்ட் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் WEB DEVELOPER TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.